2 நாள் முழுவதும் அவர் வேலையை விட்டுட்டு போய் பத்திரிகை கொடுத்துட்டு இருக்காரு. என்னங்க ஒண்ணுமே பேச 2 நாளும் அவருடைய வேலை வந்து ஒரு பெரிய அளவுக்கு real estate business and consultant இன்சூரன்ஸாக இருந்தாலும் ஒரு நாள் அவர் போனார்னா ஏர்னிங்ஸு நல்லா பண்ணிடுவார். 2 நாள் ட்ராப் பண்ணிட்டு நமக்காக பல வருடங்களாக 2 நாட்களை ஒதுக்கி நமது அமைப்பின் தகவல்களை எடுத்து போய் ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் வச்சுக்கிறார், டேபிள் வச்சுட்டு இருக்கார். மாவட்ட எஸ்பிகிட்ட போய் வச்சுட்டு இருக்கார், அந்த மாவட்ட அறநிலையத்துறையிட்ட போய் வச்சுக்கிட்டு இருக்கார், மாவட்ட அமைச்சர்கிட்ட போய் வச்சுக்கிட்டு இருக்காரு. எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணி அது மாதிரி காவல் ஆணையரகம் இருக்கு, சென்னை கமிஷனரேட் ஆஃபீஸ் மாதிரி இங்கே இருக்கு. அங்கே போய் பதிவு பண்ணி தபால் கொடுத்து ஒவ்வொரு காவல் ஆணையரகம் ஆவடிக்கு கண்ட்ரோலில் இருக்க எல்லா கோயில்களுக்கும் அந்த ஸ்டேஷன் அளவுக்கு அந்த ஏசி பிஆர்ஓலேருந்து லெவலில் பார்த்து கமிஷனரை பார்த்து இந்த கோவில் இன்னைக்கு வந்து காவலில் எப்படி இருந்தது காவல்துறையோட ப்ரொடெக்ஷனை என்னங்க ஒன்றுமே பேச மாட்டேன். நல்லா இருந்ததா? அங்கே போய் கொடுத்து அங்கேருந்து பிஆர்ஓ ஏசி மூலமாக பேசி ஸ்டேஷனில் சொல்லி உடனடியாக இவர்கிட்ட சொல்லி சொன்ன உடனே நேராக இங்கே வந்தார். இங்கே வந்து இங்கே கொடுத்து அதை வந்து சிறப்பான ஏற்பாடு நம்ம ரவிக்குமாரையும் உடனே இணைத்து நேரடியாக ஸ்டேஷனில் போயிட்டு ஏற்பாடு பண்ணி கொடுத்த உடனே இன்றைக்கி இந்த அளவிற்கு விழிப்புணர்வுக்கான காவல்துறை சப்போர்ட் நடக்குதுன்னா அந்த அமைப்போட விஷயத்தில் இவரோட பணி அர்ப்பணிப்பு பெரிய விசேஷம்.
அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பணியில மட்டும் போனால் ரெவன்யூ லாஸ் கிடையாது. வீட்டில் அவங்க தம்பி இருக்காரு, அவர் எந்த ஷிஃப்ட் எப்படி போவார்னே தெரியாது. அவர்கள் தாயாருக்கு ஒருத்தர் கூடவே இருக்க வேண்டும், ஒருத்தர் கூடவே இருக்கணும், எந்த நிமிஷம் விட்டுட்டு வெளியே போகக்கூடாது. அப்படியேப்பட்ட சூழ்நிலையிலும் நம்ம அமைப்புக்காக 2 நாட்களை அர்ப்பணித்து ஒவ்வொரு மாதம் செய்து கொண்டிருக்கிறார். மீண்டும் ஒரு முறை அவருக்கு கரவொலி வழங்கி எல்லாம் வல்ல சுவாமியின் திருவருள் அமைந்து கூடிய சீக்கிரத்தில் சுப்பிரமணியம் அழகப்பன் அவர்களுக்கும் திருமண பத்திரிகையோடு நமக்கு வந்து நல்ல விசேஷமான செய்தி வர வேண்டும் என்பதை இறைவனை இன்னைக்கு கூட்டு பிரார்த்தனை வேண்டிக்கிறோம். பல ஆண்டுகளாக தொடர்ந்து ஆணையரை சந்தித்து ஏடிசி ஜேடிசி எல்லாரையும் சந்தித்து இவர் தான் பத்திரிகை கொடுத்துட்டு இருக்காரு. அவர் இப்போ ரீசெண்டில் சில மாதங்களில் முடியாமல் ஒரு சூழ்நிலை வரும்பொழுது உடனடியாக அவங்களோட ஒர்க்கை இவங்க டேக் ஓவர் பண்ணி இவங்களும் வந்து அவருடைய நேர வேலையை அர்ப்பணித்து கொஞ்சம் ஒதுக்கிட்டு இவர்கள் தனியாகவே சென்று ஆணையர் மற்றும் அந்த அறநிலையத்துறை சார்பாக அனைத்து தபால்களையும்
கணவரும் வந்தாங்க.
உங்கள் கணவரும் வந்திருக்காரு, நல்ல வேலை சொன்னீங்க, அவர் அங்கிருந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவர்களது மகன் நிச்சயதார்த்தம் சென்ற வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆந்திராவில் நடந்துச்சு. அதனால் அடியார்களுக்கெல்லாம் ரொம்ப ஷார்ட் நோட்டீஸில் ஆர்கனைஸ் பண்ணதுனால பண்ண முடியலை. அதனால் திருமணம் நிச்சயமாக இருக்கிறது. தேதி விஷயங்களை தகவல்களை முன் இப்போ வந்திருக்கிறதுனால ஒரு வார்த்தையாக சொல்லிடுவாங்க. பத்திரிகையோட வெகு விரைவில் நம்ம வந்து சந்தித்து பேசுவார்கள்.
சிவாய நமக. நாங்கள் ட்ரிப்ளிகேனில் வந்து கூட்டு பிரார்த்தனையில் ஐயா கிட்ட சொல்லியிருந்தேன், என் பையனுக்கு வந்து 10 சம்மந்தம் பார்த்தோம், எல்லாம் தள்ளி போயிட்டே இருந்தது, ரொம்ப மன கஷ்டமாக இருக்கு ஐயான்னு. ட்ரிப்ளிகேன் உழவார பணியில் ஐயா கூட்டு பிரார்த்தனையில் வச்சார். இப்போது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிச்சயமே முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஜூன் மாதம் 27ஆம் தேதி சுருட்டப்பள்ளி பள்ளிக்கொண்டீஸ்வரர் ஆலயத்தில் முடிவு பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் நல்லபடியாக எல்லாரும் வரணும். பத்திரிக்கை சீக்கிரமாக எல்லாருக்கும் நாங்கள் கொடுப்போம்.
என்னங்க இப்படின்னு அவர் சத்தம் போடுறாரு. அந்த அளவுக்கு அப்படியே அன்பை பொழிஞ்சு அடியார்களுக்கு பொன்னூர்ல அடுத்த மாசமே இன்னொரு தடவை உழவாரப்பணி போலாமான்னு கேட்கிறாரு ஒரு அடியார். அந்த மாதிரியெல்லாம் இவர் வந்து அட்ராக்ட் பண்ணி வச்சிருக்காரு. அது மாதிரி தங்குற இடமும் சரி, உணவும் சரி, பணியும் ரொம்ப சிறப்பான முறையில் அமைஞ்சது. ரொம்ப அற்புதமாக எல்லா சூழலும் செய்தார்கள். அவரவர்கள் ஊரில் வரும்போது எந்த அளவிற்கு ஆத்மார்த்தமாக, இப்போ நான் சொன்ன திருவள்ளூரில் பேசினாலே கிருஷ்ணமூர்த்தி சிவா வர்றாரு, அது மாதிரி பொன்னூர் என்று எடுத்து சொன்னாலே செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாத இவர்களது அமைப்பின் பங்களிப்பும் ஒவ்வொரு மாதமும் அவரோட கான்ட்ரிபியூஷன் தொடர்ந்து துவங்கிய காலத்திலிருந்து தொன்று தொட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தனிப்பட்ட முறையாக குடும்பத்தின் சார்பாக அக்டோபர் மாதம் 2வது வார கூட்டு பிரார்த்தனையில் நவராத்திரி விழாவை வீட்டில் செஞ்சு அடியாரெல்லாம் கூட்டு வச்சு பண்ணுறாங்க. அது இல்லாமல் அவர்கள் குடும்பத்தின் சார்பாக அன்னம்பாளிப்பு மற்றும் அது மட்டுமல்லாது அனகாபுத்தூர் அடியார்கள் சார்பாக ஜனவரி எவ்ரி இயர்லையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனைக்கும் ஒரு தூணாக இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் இந்த தருணத்தில் அமைப்பின் சார்பாக ஹரஹர சிவசிவ என்ற வாழ்த்துக்களை வழங்கி அவருடைய இல்லத்திலிருந்து முதல் மகனுக்கு கூடிய விரைவில் பத்திரிகை அடித்து நமது சபையில் பத்திரிகை வழங்கும் ஒரு தருணத்தை வர வேண்டும் என்று சுவாமியிடம் விண்ணப்பம் இன்று கூட்டு பிரார்த்தனை வைத்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
எப்படி இருக்கு சொல்லியிருக்கீங்க. ஆனால் விழிப்புணர்வு எப்படி இருந்தது பொன்னூரில்? இப்போ அது முடிஞ்சு அதுக்கப்புறம் நான் ஒரு வாரம் கழிச்சு பொன்னூருக்கு போனேன். நான் அந்த நம்மளுடைய நண்பர்கள்லாம் கூட இருந்து எல்லாம் செய்து கொடுத்து மரியாதை செய்துட்டு வந்தேன். அவங்க எல்லாமே வந்து மறுபடியும் எப்போ வரீங்கன்னு கேட்குறாங்க நம்ம உழவார பணி செய்யறதுக்கு. அந்த அளவுக்கு விழிப்புணர்வு எங்கள் ஊரில் ரொம்ப ரீச் ஆகிருக்கு. இப்போ எந்த மாதம் வரீங்க மறுபடியும் உழவார பணி செய்ய, நாங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கிறோன்றாங்க. இப்போ அது மாதிரி எல்லா ஊர்லேயும் அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு வரணும். நம்ம பகுதியில் எங்கே செய்தாலும்.
அடியார்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு இந்த தினம்தான். இதுக்கப்புறம் அடுத்த மாதம் அவர் யூஎஸ்ல இருக்காரா கனடாவில் இருக்காரா அவருக்கே தெரிய மாட்டேங்குது. அதனால் இன்னைக்கு எப்படியாவது சந்திச்சிடணும்னு வந்து ரொம்ப அன்போடு இங்கே வந்திருக்கிறார். இந்த நேரம் வந்து நம்மளை பார்க்கறதுக்காண்டி அவரை வருக வருக இந்த நேரத்தில் வரவேற்று இந்த அற்புதமான ஒரு சேவை அடியாரை நமக்கு நம்ம அமைப்பிற்கு இணைத்த நமது திருமுல்லைவாயில் சத்யா சிவா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு ஓவர் டு பவுலி சார்.
ஐயா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பணிவான வணக்கம். இது ரொம்ப நல்ல அமைப்பு. இந்த அமைப்பில் எல்லாரும் ஃப்ரீயாக, அதாவது எல்லாருக்கும் எப்படி இன்ட்ரெஸ்டாக வேலை செய்யணும்னா, நம்மளுக்கு ஃப்ரீயாக ஒர்க் பண்ண கொடுக்கறதுனால இன்ட்ரெஸ்டாக வேலை செய்கிறோம். எவ்வளோதோ குரூப்ஸ் இருக்குது, எல்லா குரூப்பும் பண்ணுறாங்க. ஆனால் இந்த குரூப்பில் எல்லாரும் நம்ம விருப்பத்துக்கு வேலை செய்கிறோம். நம்ம விருப்பத்துக்கு ஒர்க் பண்ணுறதுனால எல்லாருக்கும் இதில் சேர்றதுக்கு ஆர்வம் இருக்குது. நானும் இதில் வந்தேன், திருவேற்காட்டில் தான் ஒரு தவணை வந்தேன், அதுக்கப்புறம் வர முடியல. பணி காரணமால என்னால் இதில் இன்னும் கொஞ்சம் ஈடுபாடு கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக நானும் இதில் ரெகுலராக வரணும்னு ஆர்வம் இருக்குது. என்றைக்கு என்ன கடவுள் ரெகுலராக மாதம் மாதம் வர வைக்கிறாரோ கடவுள் கிட்டே தான் இருக்குது. பணி எனக்கு ஓய்வு கிடைக்கவில்லை. என்ன வேலைக்கு வர சொல்கிறாங்க, போய்கிட்டு இருக்கேன். அதனால் கண்டிப்பாக எனக்கு வரணும்னு ஆசை. என்னால் முடிஞ்சது நான் பண்ணுறேன். பண்ணுறதுக்கு கடவுள் அருள் இருந்து அதை பண்ணுறேன். ஐயா ரொம்ப நல்லா நடத்திக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போது யூஎஸ் போகிறது பையனுக்காக போயிட்டு வந்தேன். இப்போ ஒரு வாரமாக முக்திநாத், நேபாள் எல்லாம் போயிட்டு வந்தேன். அங்கே பாசுபதீஸ்வரர் கோயிலில் இது கொடுத்தாங்க, உத்ராட்ச மாலை கொடுத்தாங்க. அதை இன்றைக்கே கொண்டு வந்து ஐயாவுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு கொண்டு வந்து அதுக்காக வந்திருக்கிறேன். வேறு எதுக்கும் இல்லை. ஐயாவை பார்த்து நீங்கள் கொடுத்துட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்திருக்கேன்.
திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருநாவுக்கரசு பெருமான் என்ன வழியில இறைவன் கிட்ட போனார் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சரீர மார்க்கம். நம்ம சரீரத்தால என்ன செய்ய முடியுமோ அதை இறைவனுக்கு நம்ம தொண்டா செய்கிறோம். அந்த டீம் தானே நம்ம. அப்போ உழவாரப்பணி செய்யும்போது திரு அங்கமாலை பதிகம் தான் பொருத்தமா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அந்த ஒரு பதிகம் இப்போ சமர்ப்பிக்கிறோம் இறைவன். தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என்னோள் வீசி நின்றாடும் பிராந்தனை கண்காள் காண்மின்களோ செவிகாள் கேண்மின்களோ சிவன் எம் இறை செம்பவள போல் மேவி பிரான் திறம் எப்போதும் செவியாள் கேண்மின்களோ. மூக்கே நீ முரலாய் முழு காடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கையாள் கூப்பினோடி களி மாமலர் தூவி நின்று கைவாய் பாம்பரை ஆத்த பரமனை கையாள் கூப்பி தொழி ஆக்கையால் பயன் என் அரண் கோவில் வலம் வந்து பூ கையால் அட்டி போற்றிய நாரை வாக்கையால் பயன் என் கால்களால் பயன் என் கரை கண்டனுரை கோவில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என் உற்றாருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்த நல்லால் நமக்கு உற்றார் யாருளரோ. திருமால் திருப்பன் கொலோ ஈசன் பல்கண தென்னப்பட்டு திருமான் ஏந்தி தன் சேவடிக்கு சென்றங்கு இருமாந்திருப்பன் கொலோ. தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன், தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
ஓம் நம சிவாய. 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 திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு உழவார பள்ளியே சில பேருக்கு வந்து தெரியல. அப்புறம் என்ன என்னன்னு கேட்டிருக்காங்க, அப்புறம் தான் சொல்லியிருக்காப்புல. அதனால் இருந்தாலும் அதை நான் சொல்லக்கூடிய கடமை எனக்கு இருக்கிறது. அதனால் என்னோட மகள் சிவானி.
மகள் சிவானி, பையன் வந்து லிங்கேஷ்.
இடிக்காதுண்ணா, அங்க வந்து இறக்கலாம். வாங்க.
இவ புதன் பிரதோஷத்தில் பிறந்தது 2013. பையன் வந்து 2016 175வது உழவாரப்பணி குறுங்காலீஸ்வரர் நடக்கும்போது இரவு அதே திங்கள் பிரதோஷத்தன்னைக்கு பிறந்தார் அவர். அவர் ரெண்டு பேருமே பிரதோஷம், திங்கள் பிரதோஷம், புதன் பிரதோஷம். 2013 2016 பிரதோஷ வேலையில் பிறந்திருக்கா இவ. அவன் பிரதோஷம் காலையில் பிறந்தான். அதாவது அன்னைக்கு காலையில் நாங்கள் 175வது வெங்கடேசன் பூம்பாசியா தெரியும், எல்லாம் இரவு முடிச்சுட்டு நாங்கள்லாம் நைட் லேட் நைட் தான் வந்து எல்லாம் சேர்ந்த 2:30 மணிக்கு தான். காலையில் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ஜஸ்ட்டு செகண்டு அன்னைக்கு பிரதோஷ நாள் அன்னைக்கு தான் இது பண்ணாங்க. வெங்கடேசனுக்கும் அவன் பையன் வந்து அன்னைக்கு தான் ஈவினிங் பிறந்தாப்புல. ஒரு இது அது அந்த தகவலை இந்த நேரத்தில் சொல்லிக்கிட்டு, மற்றும் எனது துணைவியார் நீங்கள் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. அவரது பேர் மரகத மீனாட்சி. 2006 திருமணமான போது மதுரையில் நடந்தது. மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணத்தன்னைக்கு தான் எங்கள் திருக்கல்யாணம் நடந்தது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த நாளில் தான் நடக்குன்றது, மதுரையில் நடக்குன்றது தெரியாத. மதுரையில் திருக்கல்யாணம் அன்னைக்கு தான் என் கல்யாணம் நடக்குன்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே கூட உழவாரப்பணி தினத்தில் கல்யாணம் வைக்கக்கூடாதுன்னு மட்டும் தான் சொன்னேன் எங்கள் அண்ணன்ட்ட. நான் சொன்னது அது ஒன்று தான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் அதுக்காண்டி போ அப்படின்ட்டு மார்ச்சில் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் தெரியும் பூம்பாசியாவுக்கு. அந்த நாளில் நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது 27ன்னு ஃபிக்ஸ் பண்ணதான் சொன்னார் பிப்ரவரியில். நோ, அன்னைக்கு 4வது வாரம் உன் கூட சொல்ல தேவைன்னு சொல்லி மே 3 மாற்றினார். அன்னைக்கு மே 3க்கு ஒரு வாரம் முன்னாடி தான் தெரியும் மதுரையில் கோலாகலமாக இருக்குது. அன்னைக்கு தான் திருக்கல்யாண நிகழ்ச்சின்னு. என் மனைவி பேரும் மரகத மீனாட்சி. அதை வந்து எல்லாம் கோயிசண்டாக எல்லாம் இணைஞ்சது வருது. அதனால் இதை நான் பல முறை எனக்கு விழாலாம் எடுத்தாங்க. சரி, என்ன ஸ்ரீசைல
பாருங்க.
விழாலாம் எடுத்தாங்க. ஸ்ரீசைலத்தில் கொடுத்தாங்க, திருமண நாள் கொண்டாடினாங்க. எல்லா நாள்லையும் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறதே சொல்லலையேன்னு நினச்சேன். இன்னைக்கு வரதராஜ பெருமாள் திருக்கோயில் தான் சொல்லணும்னு இருக்கு. இப்போ வரக்கூடிய மதுரை திருநாள்லாம் இருக்கக்கூடிய நாளில் அது ஒரு எல்லாமே அந்த மாதிரி அந்த நாள் அமைஞ்சது, அவருடைய பெயர் திருநாமம் அமைஞ்சது, என் குழந்தைகளோட பெயர் திருநாமங்கள், பிரதோஷம், இது எல்லாமே எனக்கு வந்து சுவாமியாக பார்த்த ஒரு காட் கிஃப்ட்டு, ஒரு அருட்பிரசாதமாக தான் நான் எடுத்துக்கிறேன் எல்லாமே. என் மனைவி, அங்கே நடந்த திருமண நாள், அவளுடைய பெயர், குழந்தைகள் பிறந்தது பிரதோஷத்தில், இது எல்லாமே ஒரு விஷயமா தான் எடுத்துக்கிறேன். அதனால் நம்ம என்ன செய்யணுமோ அந்த இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கணும். நமக்கு செய்ய வேண்டியதெல்லாம் சுவாமி செய்வாருன்ற மாதிரி இருக்குது. அதை நம்ம அடியாரெலாம் அதே பயணத்தில் தான் இருக்கீங்க. தொடர்ந்து எல்லாருக்குமே அந்த ஒரு கருணை, அற்புதமான இறை கருணை எல்லாருக்கும் அமையணும். அதை எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். அதனால்.
திருச்சிற்றம்பலம். அக்கிருந்த ஆரமும் அக்கிருந்த ஆரமோ அக்கிருந்த ஆரமோ ஆடரவும் ஆமையும் தொக்கிருந்த மார்பினான் தோலுடையான் வெண்ணீற்றான். அக்கிருந்த ஆரமோ ஆடரவும் ஆமையும் தொக்கிருந்த மார்பினான் தோலுடையான் வெண்ணீற்றால். ஆல். புக்கிருந்த தொல் கோயில் பொய்யிலா மெய்ன. திருச்சிற்றம்பலம். மந்திரம் ஆவது நீரு வானவர் மேலது நீரு. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. ஆ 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 ஆ ஆ ஆ மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. ஆ ஆ ஆ ஆ மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. சுந்தரமாவது நீரு. சுந்தரமாவது நீரு சுந்தரமாவது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு. சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு. தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவருவாய் உமை செந்துவருவாய் உமை பங்கன் திரு ஆலவாயான். செந்துவர்வாய் உமை பங்கன் செந்துவர்வாய் உமை பங்கன் செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆலவாயான் திருநீரே. ஆலவாயான் திருநீரே. ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புன்மை தவிர்ப்பது நீரு. ஓத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு. சீதப்புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே.